Subramaniya swamy ஒருத்தர் தெரியுமில்ல உங்களுக்கு? எனக்கு அவரை பிடிக்கும். ஏன் பிடிக்கும்னா, பார்லிமெண்ட்ல எங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தருடைய சிலையை வச்சது அவர் தான். அதனால அவரை எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். அவர் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, எஸ்ஐஆர் படிவம் இருக்குல்ல, எஸ்ஐஆர் ஃபார்ம், அந்த ஃபார்மை narendra modi அவர்கள், நம்ம நாட்டினுடைய பிரதமர் narendra modi அவர்கள் யாருடைய துணையும் இல்லாமல் தனியா உட்கார்ந்து நீ ஃபுல் பண்ணிட்டேன்னா அரசியலை விட்டே போயிடுறேன்ட்டார். நல்லா கேட்டுக்கங்க, Subramaniya swamy சாதாரண ஆள் இல்ல, ஐயருக்கு ஐயர் அவரு, என்ன பெரிய ஐயர் அவரு. அவர் சொல்றாரு, அந்த எஸ்ஐஆர் ஃபார்மை நம்ம நாட்டினுடைய பிரதமர் ஐயா narendra modi அவர்கள் யாருடைய உதவியும் இல்லாம, amit shah amit shah சப்போர்ட் இல்லாம தனியா உட்கார்ந்து அந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்ணி கொடுத்து உங்களுக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்ல வச்சுட்டேன்னா நான் இந்த அரசியலை விட்டுட்டு போயிடுறேங்கிறார். இப்ப வர்றதுக்கு முன்னாடி என் பொண்டாட்டிகிட்ட கேட்டேன், என்ன கிரேசி இந்த மாதிரி சொல்றாங்களே, எப்படி நமக்கு ஓட்டு இருக்கான்னு கேட்டேன். டவுட்டா தான் இருக்குங்கிறா. எனக்கே டவுட்டா. ஏன்னா உங்களுக்கு தெரியுமில்ல, நம்மெல்லாம் நாடோடி வாழ்க்கை, நம்ம எங்கேயோ பிறந்தோம், எங்கேயோ வளர்ந்தோம், ஏதோ இந்த chennai யை நம்பி வந்தோம். இந்த chennai தான் இந்த கருணாசை உருவாக்குச்சு. அதனால நான் என்னைக்குமே இந்த chennaiக்கு நன்றியா இருப்பேன். ஏன்னா என் ஊர்ல எங்க அப்பா அத்தா வச்ச பேரு கருணாநிதி. நிதி பற்றாக்குறையில நிதியை தூக்கிட்டேன், வெறும் கருணான்னு வச்சுக்கிட்டேன். என்ன எங்க அப்பா பேரு சேத்தவர், அப்ப எஸ்ஸ தூக்கி பின்னாடி போட்டுக்கிட்டேன், கருணாஸ். ஐ நல்லா இருக்கே.